Hi friends, Assalamu alaikum. Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkasல நம்ம ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எல்லாமே ஒரு மிக்ஸ் டிசைனில் லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் ஒரு 7-8 டிசைன்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாத்துலேயுமே இன்றைக்கி காமிக்கிற பீஸில் எல்லாத்துலேயுமே வந்து சைஸஸ் அவைலபிளாக இருக்குது, கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம ஃபஸ்ட் பீஸ் பார்ப்போம். எடுத்த உடனே முதல் பீஸே நம்ம ஆஃபரில் பார்க்க போகிறோம். இந்த ரேஞ்சுக்கு இந்த பேட்டர்னு இந்த கிளாத்தில் கிடைக்க சான்ஸே இல்லை. ஃபஸ்ட்டு பீஸு சூப்பரான பீஸ், ஃபுல் ஃபில், கீழே ஒர்க்கு அந்த செயின் போட்டிருக்க டிசைன் பாருங்க. விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். பியூர் அல்மாஸ் கிளாத்தில் உங்களுக்கு இது டிஸ்கவுண்ட் போனால் உங்களுக்கு வெறும் 690 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 690 ரூபாய்க்கு. ஃப்ரண்ட் மட்டும் செயின் இல்லை, இதில் ஹைலைட் என்னன்னா பேக் சைடும் இருக்குது. பேக் சைடும் செயின் ஃபுல்லாக 690 தான். சைஸஸ் இருக்குது இதில் 52லேருந்து 58 56 50 58 வரையும் கிடைக்கும். கலர் ஒரே ஒரு கலர் தான் வந்திருக்கு. அதனால் வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. 10 to 12 pieces தான் மொத்தமாகவே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் போட்டால் அழகான பீஸு கிடைக்கும். 50லேருந்து 58, 690. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸ் வந்து பாருங்க. அடுத்த ஃபேன்சி பீஸ் இது. அதுலேருந்து ஒரு 100 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸு. ருக்ஸர் மெட்டீரியலில் போட்டிருக்காங்க. அது அல்மாஸ், அருமையான டிசைன், நியூ அரைவெல்லாம் வந்திருக்கு. டிசைன் பாருங்க, கீழே அழகாக சென்டரில் ஃப்ரில் போட்டிருக்காங்க. சென்டரில் ஃப்ரில்லு, சைடு ஃபுல்லாக செமி அம்பர்லாவில் போட்டு விலை வந்து பார்த்துட்டு 795க்கு போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகான பீஸ். 3 கலர் அவைலபிளாக இருக்குது. 52லேருந்து 58 வரை available. Hand puff, hand puff hand சூப்பராக இருக்குது. கையிலையும் செயின் இருக்குது. வெறும் 795. 52லேருந்து 58 வரையும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பாடி அகலம் 44 இன்ச்சு கிட்ட வந்துடும். 3 கலர் இருக்குது. கலர் காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு fancy onion colour, second colour பாருங்க ஸ்கை ப்ளூ 795. இன்னொரு colour blue, navy Pepsi blue சொல்லலாம், நேவியில் பெப்சி ப்ளூ. ஸோ மூணுமே அழகான கலரு, மூணுமே அருமையான டிசைனு. வெறும் 795. இதில் பிளாக் வேணுனாலும் கிடைக்கும். பிளாக்கையும் காமிச்சிடுறேன். பிளாக் அவைலபிளாக இருக்குது. இதில் பிளாக்கும் அதே ரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். பிளாக்ல சூப்பரான சிவை கிளாத்லேயே போட்டு உங்களுக்கு வெறும் 795, அவ்வளோதான். 795க்கு நம்ம கடையை விட்டால் இந்த விலைக்கு இந்த பீஸு இந்த கம்பெனி குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. 795. 4 கலர் காமிச்சிட்டேன் டோட்டலாக. நாலுமே ஃபேன்சி பீஸ் தான். நெக்ஸ்ட் பாருங்க, அதே சிவையில் எனக்கு ஃப்ளீட் வேண்டாம், சில பேர் ஃப்ளீட் வேண்டான்னு கேட்பாங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பீஸ் தான், ஃப்ளீட் இல்லாத பீஸு.
அதுலேயே ஃப்ளீட் இல்லாத பீஸ் பாருங்க. ஃபேன்சி பீஸ், பாடி ஃபுல்லாக செயின் ஒர்க்கு, ஹேண்ட் சூப்பராக இருக்கும். ஹேண்டு தான் இதில் ஹைலைட்டு. ட்ரிபிள் ஸ்லீவ் போட்டிருப்பாங்க. ட்ரிபிள் செயின் போட்டு டபுள் ஸ்லீவ் போட்டு ட்ரிபிள் செயின் போட்டது வெறும் 795. இதுவும் பண்ணி கொடுத்துடலாம். அருமையாக இருக்கும். நான் துணி 42 டு 44 இன்ச்சு பாடி, ஹைட் 52லேருந்து 58 வரைக்கும் கிடைக்கும். வெறும் 795க்கு ஃபேன்சி பீஸ். இதில் பிளாக்கும் இருக்குது, கலர்ஸும் கிடைக்கும். கலர்ஸ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கலர்ஸ் அனுப்பி விட்றேன். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்த குவாலிட்டி என்னன்னா இது ஒரு ஃபேன்சி பீஸ். ஃப்ராக்லேயே செயின் மாடல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ஃப்ராக் செயின் மாடல் வாங்க. அம்பர்லா கட்டிங்கோட அருமையான பீஸு. 52, 54, 56 டிசைன் சூப்பராக இருக்கும். ஃபுல் அம்பர்லா வந்துடும். கீழே பாருங்க, pleat full pleat full umbrella. கீழே ஃபுல்லாக செயின் வந்துடும். செயின் அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் 3 கலர் அவைலபிளாக இருக்குது. விலை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 890க்கு போட்டு கொடுத்துட்றேன். 890க்கு இந்த எலாச்சி கலர் இருக்குது, வயலட் ஒன்று இருக்குது, பிங்க்கும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பிங்க்கும் அழகாக இருக்கும். பிங்க் ஒன்று இருக்குது. 890 தான் பிங்க்கும். அவ்வளோ ஃபேன்சி பீஸு. ஸோ இன்னைக்கு வந்த பீஸ் எல்லாமே ஒரு ஹை ஃபேன்சி பீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே இம்போர்ட்டடில் ஃபேன்சி பீஸ். நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஐட்டம் ஜூமில் செயின் ஒர்க்கு 50லேருந்து அவைலபிளாக இருக்குது. சில பேர் 50 கேட்பாங்க, அவங்களுக்கான ஸ்பெஷல் பீஸ் தான். 50லேருந்து 58 வரையும் இருக்குது. 3 கலர் அவைலபிளாக இருக்குது. ஆனியன் பிங்க்கு, இதோட விலை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் ஆஃபரில் இன்னைக்கு வந்திருக்கு. 795 வந்திருக்கு. 795, 895ல வந்துச்சு. பீஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு 795க்கு போட்டிருக்கோம். இது 795க்கு இன்னைக்கு தான் போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம 895க்கு போட்டிருக்கோம். பீஸ் எல்லாம் வித்தாச்சு. ரெண்டாவது ஒரு 500 பீஸ் எடுத்திருக்கோம். இன்னும் எங்களுக்கு ரேஞ்ச் கம்மியாக கிடச்சிருக்கு. அதனால 795, 795க்கு கலரு சூப்பரான கலர் பாருங்க. ஆஷ் கலர், ஆஷ் கலர் இருக்குது, ஆனியன் பிங்க் இருக்குது, இன்னொரு கலர் வந்து பர்பிள் கலர் ஒன்று வரும். 3 கலர்ஸ் வரும். பர்பிள் கலர் ஒன்று நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பாருங்க, அனார்கலி மாடல். அனார்கலி ஹையர் எண்ட் மாடலு 1900 2000 அந்த ரேஞ்ச் விற்கிற அனார்கலி மாடல் வந்து 990க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அருமையான டிசைனு. 52லேருந்து 58 வரைக்கும் சைஸஸ் இருக்குது. ஃபுல் வியூ ஜூம் பண்ணி வேணாலும் காமிக்கிற டிசைனு. வெறும் 990 ரூபா நம்ம கடையில். பிளாக் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் இந்த ஆஷ் கலர் ஒன்று இருக்குது, இது டார்க்கு கிரே, அப்புறம் லைட் ஆஷ் இருக்குது. இந்தாங்க ஆஷ் இருக்குது, ஆஷ் அழகாக இருக்கும். லைட் ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. இந்தாங்க பர்பிள் ஒன்று இருக்குது. 3 கலர் அவைலபிள், 3 கலர் அவைலபிள். மூணுமே 990க்கு பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு ஃபைனல் பீஸு, ஒரு ஸ்பெஷல் பீஸு, ஸ்பெஷல் ஐட்டம். இம்போர்ட்டட் கிளாத்தில் ருக்ஸரில் பிராண்டட் ஐட்டம். ஆனால் டிசைன் அருமையாக இருக்கும். கையோட டிசைன் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹேண்ட் டிசைன் பாருங்கள். இதில் இம்போர்ட்டட் வெளியோட 1.5 2 கிட்ட வாங்குவோம். வெறும் கையில் மட்டும் தான் ஒர்க்கு. ஆனால் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. செமி அம்பர்லால சூப்பரான பீஸ்.
அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். ஹேண்டு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க டிசைன். அவ்வளோ ஃபேன்சி பீஸு. ஏதோ இந்த 10 பவுன் 5 பவுன் வளையல் போட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ ரெண்டு வளையல் போட்டு அது பிளாக் கலர் கிறிஸ்டல் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க டிசைன். கை அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். விலை பார்த்து ஆச்சரியமாக இருக்கு. வெறும் 750. 750க்கு செமி அம்பர்லா போட்டு இம்போர்ட்டட் ருக்ஸரில் இந்த ஹேண்ட் ஒர்க்கு நம்ம கடையில் மட்டும் தான் கொடுக்க முடியும். சைஸஸ் 52லேருந்து 58 வரை அவைலபிளாக இருக்குது. இம்போர்ட்டட் கிளாத்தில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பீச் கலர் ஒன்று, பர்பிள். இங்கே பாருங்க, அது பாருங்க இன்னொரு டிசைன் அதுலேயே சார் சூப்பரான டிசைனு. வெறும் 750. இங்கே டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒன்லி ஹேண்டு தான், ஆனால் ஹேண்டு போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் 750 பண்ணி கொடுத்துட்றேன். இதுலேயும் கலர்ஸ் ரெண்டு கலர் இருக்குது, இதுலேயும் ரெண்டு கலரு. வெறும் 750க்கு உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றேன். இல்லை பிளாக் தான் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு பிளாக்கும் வந்துருக்கு. இப்போ அதுலேயே பிளாக் பாருங்க, அழகாக சில்வரில் போட்டிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு 750 தான். ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம மிக்ஸ் டிசைனில் பார்த்துருக்கோம். மிக்ஸ் டிசைன் அப்படின்னா ஃபேன்சி பார்த்துருக்கோம், hand work, simple work, imported chain work எல்லாம் கலந்த கலவை மாதிரி டோட்டலாக லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரையும் பார்த்துட்டோம். வேணுங்கிறத ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுடைய Lucky Burkas Kovai.